Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நவராத்திரி திருவிழாவை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் வகையிலே பார்த்தீங்கன்னா கடைசி மூன்று நாட்கள், அதாவது அஷ்டமி, நவமி, தசமி, சப்தமி, அஷ்டமி, நவமி, இந்த மூன்று நாட்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தசமி அன்னைக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தி எட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு உங்களுக்கு நவராத்திரி ஏழாவது நாள். உங்களுக்கு இந்த கடைசி மூன்று நாட்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்தமி, அஷ்டமி, நவமி மூன்று நாட்களுமே அம்பாள் கலைமகள் அம்சமாக, அதாவது சரஸ்வதி தேவியாக நமக்கு காட்சி தருகிறாள். அன்னைக்கு காலராத்திரி அப்படின்ற ஒரு தேவியாகவும் நமக்கு ஒரு எட்டு வயது குழந்தையாகவும் நமக்கு காட்சி தர்றா. அம்பாளுக்குண்டான மல்லிகை, தும்பை, தாழை, முல்லை, மதுரம், அதாவது தேன், அந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணலாம். ஆரத்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பச்சை பருப்பு பாயாசம், சங்கு கோலம் போடுறது ரொம்ப சிறப்பு. பழம் வந்து எலுமிச்சை உங்களுக்கு, அப்புறம் சாதம், வெண்பொங்கல், முந்திரி பாயாசம், புட்டு, வெல்லம், பருப்பு பாயாசம், இந்த மாதிரி வெண்மையான பொருட்கள் சரஸ்வதி தேவிக்கு ரொம்ப பிடித்தமானது. வெள்ளை தாமரை, அதுவும் நாம் வெண்மையான மல்லிகை மலர்கள், முல்லை மலர்கள், அது மாதிரியும் நாம் சாத்திட்டு பிலஹரி ராகத்தில் பாடல்கள் பாடலாம். எதில் வேணாலும் பாடலாங்க. இது மாதிரி பாடினா விசேஷம். தெரிஞ்சவங்க செய்யுங்க, இல்லைன்னா கேசட்டில் போடுங்க. சுவாமிக்கு அடுத்த நாள் அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்தமி கிட்டத்தட்ட மாலை நான்கு முப்பது மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு தான் அஷ்டமி வருது. இந்த முறை நவராத்திரி நமக்கு ஒரு நாள் கூடுதலாக வருது. காரணம் என்னென்னா சில திதிகள் தள்ளிக்கிட்டே வருது. அந்த வகையில் திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு அஷ்டமியை நாம் கொண்டாடுறோம். எட்டாவது நாள் உங்களுக்கு துர்கா அஷ்டமின்னு சொல்லுவாங்க. அம்பாளுக்கு அன்னைக்கு வெண்தாமரை சார்த்தலாம். சரஸ்வதி தேவியின் அம்சமாகத்தான் இருக்கிறாள். சம்பங்கி, ரோஜா, மருதாணி பூ, நந்தியாவட்டை இதெல்லாம் சிறப்பு. கோலம் பார்த்தீங்கன்னாக்கா தாமரை பூ போல் கோலம் போடலாம். ராகம் பொன்னாலவரளி, ரோஸ் கலர், பிங்க் கலர்னு சொல்லுவாங்களா, இளஞ்சிவப்பு, அந்த கலரில் நாம் எதையுமே உபயோகப்படுத்தலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்களா உங்களுக்கு அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நாலரை மணிலேருந்து அடுத்த நாள் முப்பதாம் தேதி செப்டம்பர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை ஆறு மணிக்கு சாயந்தரம் வரைக்குமே உங்களுக்கு அஷ்டமி தான் இருக்குது. நவமி முப்பது செப்டம்பர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணியிலிருந்து அடுத்த நாள் அக்டோபர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு புதன்கிழமை வரைக்கும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி, புதன்கிழமை ராத்திரி ஏழு மணி வரைக்கும் நவமி இருக்குது. ராத்திரி இருக்கிறத நம்ம கொண்டாடணும். அதனால் நாம் முப்பதாம் தேதி செப்டம்பர் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையே நாம் நவமிக்குண்டான பூஜைகளை, சரஸ்வதி பூஜை, அந்த பூஜையை நாம் அன்னைக்கு செய்கிறது சிறப்பான பலன்களை தரும். ஏன்னா நவராத்திரி அப்படின்னாலே மாலை நேர பூஜைகளை தான் நாம் கணக்கில் கொள்வோம். மறுநாளும் நீங்கள் ஒன்றாந்தேதியும் செய்து கொள்ளலாம், தவறில்லை. அன்னைக்கிலேருந்தே இருக்குது உங்களுக்கு. அதனால் நவமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரை, மருக்கொழுந்து, துளசி, வெள்ளை நிற பூக்கள் அம்பாளுக்கு விசேஷம். அன்னைக்கு அக்கார வரிசல், சர்க்கரை பொங்கல், சுண்டல், உளுந்த வடை, கேசரி பாயாசம் சிறப்பு. ஊதா நிறம், ராகம் வசந்தா ராக பாடல்களை பாடலாம். ஐந்து வகை பருப்பு வச்சு அம்பாளுக்கு ஆரத்தி எடுக்கிறது சிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா தசமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு ஒன்றாந்தேதி அன்னைக்கு ஏழு மணிக்கு மேலே, புதன்கிழமை ஏழு மணிக்கு ஆரம்பித்து ரெண்டாம் தேதி அக்டோபர் இரவு ஏழு மணி வரைக்கும் தசமி இருக்குது. அதனால் நீங்கள் ஆயுத பூஜை என்கின்ற பூஜையை நீங்கள் அன்னைக்கும் செய்யலாம். அதை தாண்டியும் ஒரு நாலஞ்சு நாள் செய்வாங்க பொதுவாக, அதில் தவறில்லை. சூஷ்ம வழிபாடுன்னு ஒரு ரெண்டு வழிபாடுகள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நவமி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்மளுடைய புத்தகங்களை எல்லாம் ஒரு வெண்பட்டு ஒரு வேட்டி மாதிரியோ ஒரு துணி மாதிரியோ வச்சு அதுக்குள்ளே வச்சு நாம் மூடி முடிச்சு போட்டு அது மேலே பூவோ தாம்பூலமோ வச்சிடணும். அந்த பூஜை முடிஞ்சதுமே இரவு அதை அப்படியே விட்டுடணும். அந்த நவமி அன்னைக்கு எப்போ இரவு இருக்குது, அதனால தான் இதை வந்து நாம் செவ்வாய்க்கிழமை இரவுன்றது நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் அன்னைக்கு அதை அப்படியே விட்டுட்டு மறுநாள் எப்போ தசமி வருதோ அன்னைக்கு அந்த முடிச்ச அவிழ்த்து அந்த புத்தகங்களை எடுத்து படிக்கிறது நிறைந்த கல்வி கடாட்சத்தை தரும், சரஸ்வதி கடாட்சத்தை தரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆயுத பூஜை அப்படின்னு சொல்லப்படுகிற அன்னைக்கு நாம் எல்லா ஆயுதங்களும் வீட்டில் இருக்கிற சாமானெல்லாம் சந்தன குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சு சுத்தம் பண்ணி வச்சு நாம் பூஜை பண்ணுவோம். நம்மளுடைய வண்டி வாகனங்களுக்கும் அன்னைக்கு சிறப்பான பூஜைகள் செய்வோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வண்டிக்கெல்லாம் பூஜை போட்டு வண்டியை நகர்த்துறது பார்த்தீங்கன்னா ஒன்று கிழக்கு முகமாக ஒரு மூணு அடி நகர்த்தணும், இல்லையா வடக்கு முகமாக வண்டியை நகர்த்துறது சிறப்பு. அந்த நம்ம வண்டியுடைய சக்கரங்களுக்கு வீல்ஸுக்கெல்லாம் நாம் எலுமிச்சம்பழம் வைக்கிறது, பூசணிக்காய் சுற்றி போடுறது, வாழை மரம் கட்டுறது, இதெல்லாம் செய்யலாம். பூசணிக்காய் அடுத்தவங்க கால் பட்டு வழுக்கி விழாமல் பார்த்துக்கோங்க. சுற்றி போட்டுட்டு எல்லாமே ஒரு ஓரமாக நகர்த்திடுங்க. தேங்காய், பூசணிக்காய், எலுமிச்சம்பழம் இதெல்லாம். இந்த வாராக நீங்கள் இந்த பூஜையை ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கலாம். நமக்கு அந்த நவமி பூஜை மட்டும் நீங்கள் கொஞ்சம் புதன்கிழமையோடு சேர்ந்து வருகிற நவமிக்கு நிறைய சிறப்பான பலன்கள் உண்டு. ஹயக்ரீவ பெருமாள் கிட்ட இன்னைக்கு வரைக்கும் சரஸ்வதி தேவி பாடம் படித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்போ நம்மளெல்லாம் யோசிச்சுக்கோங்க. அதனால் புதனும் நவமியும் கூடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அன்னைக்கு சரஸ்வதி தேவி, ஹயக்ரீவர், புத பகவான் இவங்களையெல்லாம் சேர்ந்து வழிபடுவது ரொம்ப அற்புதமான பலன்களை தரும். அன்னைக்கு கல்வி உபகரணங்கள், நோட்புக்கு, ஸ்லேட்டு, பென்னு, பேனா, ரப்பரு இந்த மாதிரி நிறைய படிப்புக்குண்டான விஷயங்களை தானம் பண்ணுறது நமக்கு கல்வி அறிவு மேம்படும் நம்முடைய குழந்தைகளுக்கு. கடைசி நாளாகிய விஜயதசமி அன்னைக்கு நாம் நிறைய சுமங்கலிகளுக்கெல்லாம் தாம்பூலம் தரலாம். தனியாக செய்கிறது எப்பயுமே சிறப்பாக இருக்காது, நமக்கு சிரமமாக இருக்கும். அதனால் ஒரு பத்து பேர் கூடி ஒன்றாக இருந்து கோயில்களில் போயிட்டு அன்னதானம் இந்த மாதிரி மங்கள பொருட்களை தானம் செய்து இந்த தசரா பூஜையை நிறைவடைய செய்யலாம். நாம் அது ரெண்டாம் தேதியும் செஞ்சுக்கலாம், இல்லை புதன்கிழமை இரவும் செய்யலாம். அது எப்படி அது வந்து பகலில் கூட நம்ம செய்யலாம். ஆனால் திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக எது இருக்குதோ ராக்கொண்டு வருவதுன்னு ரொம்ப எளிமையாக கிராமத்தில் சொல்லுவாங்க. அந்த கணக்கில் தான் இது எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வெண்பட்டு பூஜையும் இந்த வாகனத்தையும் ஒரு சூக்ஷ்ம வழிபாடு, நீங்கள் அதை ரொம்ப சிறப்பாக செய்யுங்க. வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய சக்திவேல் என்கின்ற மந்திரத்தை உச்சரித்து வண்டி வாகனங்களை இயக்குவது சிறப்பான பலன்களை தரும். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நவராத்திரி திருவிழா நல்வாழ்த்துக்கள்.